வணக்கம் சரஸ்வதி பாடல் வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாயினி இங்கு வருவாயி லயம் தரும் வேணி அம்மா தேவி கலைவானி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நாம் மகிழ்வாய் மாணிக்கு வீணையே தும் மாதேவி கலைவானி தேன் தமிழ் சொல்லடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாயங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் கள்ளம் இல்லாமல் தோலும் வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாபதீஸ்வரி மாலினி காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி நான் முகன் நாயகி மோகன ரூபினி நான் மறை போற்றும் தேவினி மாணவர் கமுதே தேனருள் சிந்தும் காண மனோகரி கல்யாணி அருள்வாய் கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் ரொம்ப நன்றி